இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த விலங்குகளை வந்து பச்சை குத்துவாங்க. புலி, ஆஹ் இந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அது பச்சை குத்துவாங்க. ஆனால் பிரதர் குமரா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்சமான ஒரு புறாவை கையில் வந்து பச்சை குத்திருக்காரு. அதை வந்து பாருங்க, நீங்களே பாருங்க.
ஆக்சுவலாக வந்து இந்த புறா வந்து எனக்கு டிசைன் வந்து நான் டேட்டோ போடுற இடத்துல புறா போடணும்னு தான் சொல்லி போனேன். எனக்கு இது வந்து அவர் போட்டார். அது வந்து சக்கர் போடும்போது எனக்கு ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது ப்ளூலாம் போட முடியாது உங்கள் கலர் டோனுக்குன்னும் போது சக்கர் போட்டுட்டாரு. இந்த சக்கர் போட்டதுக்கான பின்னணி வந்து இப்படி ஒரு ரீசன் இருக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. இது என்னன்னா இந்த சக்கர் தான் எனக்கு ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஒரு டூ டைம்ஸ் தௌசண்ட் வின் பண்ணி இப்படி ஒரு பேர் எடுத்து கொடுத்துருக்கு அப்படின்னு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.